பரிசுத்த வீதாகமும் பழைய ஏற்பாடு ஓசியா ஏழாம் அதிகாரம் நான் என் ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போதும் நான் இஸ்ரவேலை குணமாக்க விரும்பும் போதும் எப்பிராயிமின் அக்கிரமும் சமாரியாவின் பொல்லாப்புகளும் வெளிப்படுத்தப்படும் அவர்கள் வஞ்சனை செய்கிறார்கள் திருடன் உள்ளே வருகிறான் வெளியே பரிகாரரின் கூட்டத்தார் கொள்ளையிடுகிறார்கள் அவர்கள் எல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் தங்கள் இருதயத்தில் சிந்திக்கிறதில்லை இப்போதும் அவர்களுடைய கிரியைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டது அவைகள் என் முகத்துக்கு முன் இருக்கிறது ராஜாவை தங்கள் பொல்லாப்பினாலும் அதிபதிகளை தங்கள் பொய்களினாலும் சந்தோஷப்படுத்துகிறார்கள் அவர்கள் எல்லாரும் விபச்சாரக் அப்பன் சுடுகிறவன் எரிக்கும் அடுப்பை போல் இருக்கிறார்கள் அவன் மாவை பிசைந்தது முதல் அது உப்பி போகும் மட்டும் அனலை மூட்டாமல் ஓய்ந்திருக்கிறான் நம்முடைய ராஜாவின் நாளென்று சொல்லி அதிபதிகள் திராட்சை ரச துருத்திகளால் அவனுக்கு வியாதியுண்டாக்குகிறார்கள் சரசக்காரரோடே கூட அவன் தன் கையை நீட்டுகிறான் அவர்கள் பதவி இருக்கும்போது தங்கள் இருதயத்தை அடுப்பை போல் ஆயத்தப்படுத்துகிறார்கள் அவர்களில் அளப்பு மூட்டுகிறவன் ரா முழுதும் தூங்கினாலும் காலமேயோவென்றால் அது ஜுவாலிக்கிற அக்கினியாய் எரியும் அவர்கள் எல்லாரும் அடுப்பைப் போல் அனலாகி தங்கள் நியாயாதிபதிகளை பற்றித்தார்கள் அவர்களுடைய ராஜாக்கள் எல்லாரும் விழுந்தார்கள் அவர்களில் என்னை நோக்கி கூப்பிடுகிறவன் ஒருவனும் இல்லை எப்பிராயும் அந்நிய ஜனங்களோடே கலந்திருக்கிறான் எப்பிராயும் திருப்பி போடாத அப்பம் அன்னியர் அவனுடைய பலத்தை தின்கிறார்கள் அவனோ அதை அறியான் நரைமயிரும் அவனில் தெளித்திருக்கிறது அவனோ அதை அறியாதிருக்கிறான் இஸ்ரவேலின் அகந்தை அவர்கள் முகத்துக்கு முன்பாக சாட்சியிட்டாலும் அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பாமலும் இவை எல்லாவற்றிலும் அவரை தேடாமலும் இருக்கிறார்கள் எப்பிராயும் பேதையான புறாவை போல் இருக்கிறான் அவனுக்கு புத்தியில்லை எகிப்தியனை கூப்பிடுகிறார்கள் அசிறியனிடத்துக்கும் போகிறார்கள் அவர்கள் போகும்போது என் வலையை அவர்கள் மேல் வீசுவேன் அவர்களை ஆகாயத்து பறவைகளைப் போல கீழே விழப்பண்ணுவேன் அவர்களுடைய சபையில் கேள்வியானத்தின்படியே அவர்களை தண்டிப்பேன் அவர்கள் என்னை விட்டு அலைந்து திரிகிறபடியினால் அவர்களுக்கு ஐயோ அவர்களுக்கு வரும் எனக்கு விரோதமாக இரண்டகம் பண்ணினார்கள் நான் அவர்களை மீட்டிருந்தும் அவர்கள் எனக்கு விரோதமாக பேசுகிறார்கள் அவர்கள் தங்கள் படுக்கைகளில் அலறுகிறபோது தங்கள் இருதயத்தில் என்னை நோக்கி கூப்பிடுகிறதில்லை அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சை ரசத்துக்காகவும் கூப்பிடுகிறார்கள் என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் நான் அவர்களை தண்டித்தேன் அவர்களுடைய புயங்கள் திரும்ப பலப்படவும் பண்ணினேன் ஆகிலும் எனக்கு விரோதமாக பொல்லாப்பு நினைக்கிறார்கள் திரும்புகிறார்கள் ஆனாலும் உன்னதமானவரிடத்திற்கு அல்ல மோசம் போக்குகிற வில்லை போலிருக்கிறார்கள் அவர்களுடைய அதிபதிகள் தங்கள் நாவினுடைய முக்கிரத்தின் நிமித்தம் பட்டயத்தால் விழுவார்கள் இதுவே எகிப்து தேசத்தின் நிமித்தம் அவர்களுக்கு வரும் நிந்தை